அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த உலகத்தில் மனுஷங்க ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி, அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து என் கூடவே ரொம்ப க்ளோஸாக இருந்தார் ஒருத்தர். ரொம்ப க்ளோஸ்னால் ரொம்ப க்ளோஸ். நமக்காக ஏதாவது அவசரத்துக்கு பணம் கொடுத்து உதவுவார். எங்கே போனாலும் கூட தான் போவோம் வருவோம். என் என் கூட என் ரூமில் என் ரூம் தான் அவர். என் ரூமுக்கு என் கட்டிலுக்கு அடுத்த கட்டில் தான் அவர் கட்டில். ரொம்ப க்ளோஸு, நல்லா க்ளோஸ். எமர்ஜென்சிக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாப்புல, எல்லாமே நல்லா இருந்தது. இப்போ அவர் வந்து திடீர்னு மனுஷனோட மனநிலைமை எப்படி மாறுது பாருங்கள். திடீர் நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு இவ்வளோ மோசமாக ஒரு எண்ணங்களை படைக்குங்கிறது தெரிஞ்சுக்க முடியல, யாரையும் நம்பவும் முடியல. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஓப்பனாக சொல்கிறேனே, எனக்கு ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு ரிவார்டு கொடுத்தாங்க. அந்த ரிவார்டு கொடுத்தது அவரால் ஏற்றுக்க முடியல. அந்த ரிவார்டு வந்து அவருக்கு எல்லாருக்கும் மேக்ஸிமம் கிடைக்கும், சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு ரிவார்டு கிடைக்கும். ஆனால் அந்த ரிவார்டு வந்து அவரால் ஏற்றுக்க முடியல, இவனுக்கு கிடச்சி அப்படின்னு. ரிவார்டு வந்துட்டு நான் சொன்னேன், ஆனால் அந்த மாதிரி ரிவார்டு வந்திருக்கண்ணா அப்படின்னு. அவர் அப்படியா தம்பி, ஆனால் அவர்கிட்ட முன்னாடியே கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி உனக்கு ரிவார்டு பேசியிருக்காங்க ஆஃபீஸர் அப்படின்னு. அவர் என்கிட்ட சொல்லவே கிடையாது. மற்றதெல்லாம் உடனே ஷேர் பண்ணுவார், ஃபோன் பண்ணி உடனே ஃபோன் பண்ணிடுவார், எங்கெல்லாம் இருக்க இது மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆனால் அவர் இதை மட்டும் சொல்லலை. ரெண்டு நாளுக்கு அப்புறம் சொன்னார், ஆமாம் உன் பேரை கேட்டாங்க ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புலையா. இல்லைண்ணா சொல்லவே இல்லைண்ணா என்ன அப்படின்னு கேட்டேன். ஏன் மறந்துருப்பேன் அப்படின்னாரு. சரி ஓகே மறந்துருக்கலாம், மற்றதெல்லாம் ஞாபகம் சொல்கிறாப்புல. ஓகே ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி மறந்துருக்கலாம் வாய்ப்பு இருக்குது அப்படி நானும் விட்டுட்டேன். திருப்பி எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் ஆனால் ஆகலை, அந்த கேஷ் ரிவார்டு வந்து ஆன்லைனில் வந்து அப்லோட் ஆகலை. நான் அவர்கிட்ட கேட்டேன், ரூமில் கேட்டேன்னா எனக்கு அப்லோடு ஆகலையே நான் ஆன்லைனில். அவர் சொல்கிறாரு, அப்போ தெரியுது எனக்கு மனுஷன் மனநலம் எப்படி எப்போ மாறுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு. அவர் சொன்ன வார்த்தையை ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வராது தம்பி, அதெல்லாம் மறந்துடுறா, அதெல்லாம் வர வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் மேலே வரைக்கெல்லாம் போகாது, அதையே நினச்சிட்டு இருக்க, அதெல்லாம் மறந்துடு, வர வாய்ப்பு இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லி என்ன சொல்லிட்டாரு. எனக்கு கூட சங்கடமாக போச்சு, என்னடா அது ஏன்டா ஒரு ரெண்டாயிரத்துக்காக அந்த பேச்சு பேசுறீங்கன்னு நினச்சிட்டு இது வந்து சரி எனக்கு நல்ல ஒரு பக்கம் நல்லது தான். ஏன் கேட்டால் ஒரு மனுஷன் எப்படி இந்த மாதிரி தெரிஞ்சிட்டோம்ல, இப்போ அவர் எப்படி நம்ம க கணிச்சாச்சுல அப்படின்னு. இத்தனை வருஷமாக ஒன்றா இருக்கோம், அவர் மனநலம் புரியல, மற்றதெல்லாம் எல்லாமே நல்லா நடந்தது தான் மனநலம் புரியல. அப்போ நல்ல மனுஷன் நினச்சிருந்தான். திடீர்னு அவருக்கு இந்த ஒரு சின்ன விஷயத்தில் வந்து அவர் பேசுனது மனசு ரொம்ப சங்கடமாக போச்சு. என்னடா மனுஷங்க எப்படி இருக்காங்க உலகத்தில், யார் நம்புறதுன்னு தெரியலையே. இப்போ உள்ள காலத்தில் கூட பிறந்த அண்ணன் தம்பி நம்புற நம்பாத காலமாகி போச்சு. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வேறு, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வேறு. அதெல்லாம் சரி இதெல்லாம் எனக்கு அடுத்து அடுத்தவன் தானே அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஆனால் அதுலேருந்து எனக்கு ஒழுங்காக பேசுறதில்ல, அவர் ஒழுங்காக பேசுறது இல்லை, அந்தளவுக்கு கம்யூனிகேஷன் இல்லை. இப்போ வேறு இடத்துக்கு போஸ்டிங் போயிட்டாப்புல, அப்படி இருந்தால் அந்தளவுக்கு கம்யூனிகேஷன் இல்லை. பாருங்கள் மனுஷனோட புத்தி ஒரு செகண்டில் எப்படி மாறுது பாருங்கள். ஒரு ரெண்டு ஒரு கேவலம் ஒரு ரெண்டாயிரத்துக்காக எப்படி மாறுது பாருங்கள் ஒரு செகண்டில் மனுஷனோட எண்ணங்கள் யோசனைலாம் பாருங்கள். எப்படி கிடச்சிது உனக்கு, இன்னும் கிடைக்கக்கூடாது, எனக்கு எப்படி கிடச்சிது, இதெல்லாம் இருக்குது. இதை வந்து ஈஸியாக அவரால் எடுத்துக்க முடியல. என்ன ஒழுங்காக பேச தெரியல, அந்தளவுக்கு அந்தளவுக்கு கம்யூனிகேஷன் ஸ்டாப் பண்ணிட்டாப்புல, டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டாப்புல. சரி, அது ஒருத்தவங்க ஒரு மாதிரி, எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க.
அதனால தான் யாரை நம்புறதுனே தெரில. எவன் நல்லவன் எவன் கெட்டவன், நல்லா பேசுகிறான் திடீர்னு ஆப்படிச்சிட்டு போயிடுவாங்க. யார் நல்லவன் யார் கெட்டவங்க மனுஷன் நம்பவே முடியாத சூழ்நிலையாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பழகும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். நல்லா பேசுகிறான் நல்லா பழகுறான்னு சொல்லி ரொம்ப டீப்பாக யார்கிட்டையும் பேசி பழகிடாம பழகினா கடைசியில் இப்படி தான் பெரிய ஆப்பாக அடிச்சுட்டு போவாங்க. ஓகே நண்பர்களே, thank you.